ரத்த கொதிப்பே, ரத்த கொதிப்பே.
நம்ம ஊர் லோக்கல் பாய்ஸ் யூடியூப் சேனல் தனகோட்டிபுரம் இந்த நாடகத்தை ஒளிபரப்பி கொடுத்துருக்காங்களா? இந்த நாடகத்தை நீங்க நிச்சயமா உங்க ஊர்ல நடந்த நாடகத்தை உங்க ஊர் யூடியூப் சேனல்லே பார்க்கலாம். இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க, இவருக்கு ஆதரவு கொடுங்க. நம்ம வீட்டு பிள்ளையும் வளர்வதற்கு, நம்ம கிராமத்திலே ஒரு யூடியூப் சேனல் வளர்வதற்கு நீங்களும் உதவி செய்யுங்க என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும்
ரத்த கொதிப்பே, ரத்த கொதிப்பே, மாமனாருக்கு ரத்த கொதிப்பே, வச்சுக்கல கள்ளப்படிப்பே, விவரம் வந்தா குடிப்பிடிப்பு வைக்க முடி மகனே செருப்பாலடி இதுல எப்படி முல்லை ஏது மணி நான் இப்ப வரைக்கும் திரும்ப சொல்ல பண்ணி என் குடும்பத்தெல்லாம் முக்காவாசி.
ஏய், நான் கருவு மாடா, ஏறு மாடா, இல்ல எருமாடா?
ஊர்நாத்தனாரு ஊர் நாயா மாமியா கத்தி ஊரு மேய் சீதா காடுக்குள்ள கத்திரிக்காய் வேவல அவுங்க அவுங்க.
டேய், மரியாதை மரியாதை மரியாதை.
ஒருத்தன் தாள் விட்டுரும். எனக்கு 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 அம்மா, ஏன் கத்திங்க அடிக்கிறீங்க? எதுக்கு கத்திங்க அடிக்கிறீங்க? ஒரு மனசாட்சி இல்லையா உங்களுக்குலாம்? ஆ? நாங்க தான் பணம் வாங்கி மொத்தம் கத்தி கணக்கு வந்துக்கிறோம். நீங்களும் பணம் கொடுக்கறதுக்கு ஏன் கத்தி கிடக்குறீங்க? ஆ, கேளுடா நீ.
கேளுடா.
கேளு, கேளு. ஐயா, அடிச்சு கிடக்குறாண்டி. ஐயோ, சிரிச்சு கிடக்குறாண்டி. கிடக்குறான் உரி.
டேய், எனக்கு ஒரு சந்தேகம்.
ஓ. என்ன?
எனக்கு ஒரு சந்தேகம்.
யா.
ரொம்ப நாள் சந்தேகம்.
யா.
நீ ஆம்பளை பொம்பளையா?
நான் டபுள் டக்கர் நானு.
எப்படி
அக்கா வந்திருக்கேன்டா.
ஏண்டா?
பாருங்க கொஞ்சம்.
டேய், அவனானே?
ஆ, அவன் தான்.
டேய், ஆணும் இல்லாமல்.
சைலன்ஸ், சைலன்ஸ்.
ஆணும் இல்லாமல்.
ஏய்.
பெண்ணும் இல்லாமல்.
ஏய்.
பேடியா நீ? அட பொட்டா, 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 பொட்டா.
சரி, விடு பருப்பே.
டேய்.
ஆ? பிரபுவா ரஜினியா?
நான் கமலஹாசன்.
ஆ, சரி, சரி, விடுங்க.
டேய்.
ஆ, சொல்லு வாய்.
போயா.
அட போ. இச்சு வச்சு கிடக்குறானே. அடிக்காத, நான் பாடு போலையா? இந்த பங்காளியா? ஏங்க? சைலன்ஸ். மொத்தம் இது மொத்தம் காஜில சுத்தி கிடக்குறா போல இருக்கு. ஆ, காஜில், காஜில. சரி, விடு, விடு.
டேய்.
ஆ, சைலன்ஸ்.
டேய், நான் யாரு?
எப்படியா பையன்?
கௌரவ.
தேவதை, தேவதை மகன்.
டேய், இந்த அவானி சைலன்ஸ்.
சைலன்ஸ்.
இந்த அவானி 56 தேசத்துக்கு நான் ஒரு பேரரசன்.
ஆமாங்க.
டேய், இது எந்த நாடு?
ஆமா.
ஆ? இது எந்த நாடு?
ஆஹா.
நிடத நாடு.
நிடத நாடு.
ஆ? இந்த நிடத நாட்டை ஆளக்கூடிய நல சக்கரவர்த்தி.
ஆ. நல சக்கரவர்த்தி.
டேய்.
அவருடைய காவலன் நான் வெல்லம். நீங்க சக்கரை, நான் வெல்லம்.
டேய், என்ன வெல்லம்?
என்ன? நீங்க சக்கரை, நானு வெல்லம்.
சக்கரவர்த்தி, சக்கரவர்த்தி.
ஏய், ஆள் நல்லா துவைக்கிறான் ஆளு. நான் நல்லா துவைக்கலாம் இருந்தேன்.
டேய், இந்த உலகத்திலே ஐந்து சக்கரவர்த்திகள் ஆண்டார்கள்.
சைலன்ஸ். ஐந்து சக்கரவர்த்திகள்.
ஆமாண்டா.
யார் யாருங்க?
சிபி சக்கரவர்த்தி.
ஓய்.
அடுத்தது நல சக்கரவர்த்தி.
ஆ.
அதுக்கு பிறகு தசரத சக்கரவர்த்தி.
ஆ. தசரத சக்கரவர்த்தி.
அதற்கு பிறகு புரூர சக்கரவர்த்தி.
ஆ. புரூர் சக்கரவர்த்தி.
டேய், அதற்கு பிறகு மாபலி
ஆ. ஆ. மாபலி சக்கரவர்த்தி.
என்று ஐந்து சக்கரவர்த்திகள் ஆண்டார்கள்.
ஆமாங்க.
அதில் தலை சிறந்தவனால் இந்த நிலத்தை ஆளக்கூடிய நல சக்கரவர்த்தி.
ஆஹா. ஆ. நல சக்கரவர்த்தி.
டேய், என்னுடைய மனைவி தமயந்தி.
என்னடா புடி? ஓய். ஓ, தமயந்தி.
என்னது?
தமயந்தி.
எங்கள் இருவருக்கு திருமணமாகி.
ஓய்.
டேய், 21 ஆண்டுகளாக.
ஓய். ஓய். ஏய். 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 ஏய்.
டேய், டேய். என்ன, ஏய், ஏய், ஏய்.
அம்மா இல்லப்பா. ஆ, சப்பட்டா, சப்பட்டா. ஆ, சப்பட்டா, சப்பட்டா. ஆ, 10 ரூபாய்க்கு சப்பட்டா, 10 ரூபாய்க்கு சப்பட்டா.
ஏன்டா கம்யூனிட்டி, ஒரு 100 200னா கூட பரவாயில்ல, 10 ரூபாய்க்குடா.
ஆ, 10.
டேய், ஆமா.
சைலன்ஸ், சைலன்ஸ்.
டேய், எனக்கு மனைவிக்கு திருமணமாகி
சைலன்ஸ், அம்மா, கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா.
21
சைலன்ஸ். கொஞ்சம் அமைதியா. ஐயா, டேய், யார் உள்ள? டேய்.
உள்ள. நோ, நோ, கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணா. ஏய், யார் பாத்து உள்ள? அத்தனை அவன் தான் சொல்லிட்டு நான். வா, என்ன முட்டாளனா? யாரா நீ?
ஏப்பா, பட்டிக்கார வெளியாளப்பா.
டேய்
ஏய் கம்பெனி ஆளப்பா, மறுக்கிட்ட போய்.
சைலண்ட். ஏம்மா? டேய், ஒருத்தன் நாய் கத்துற மாதிரி வெளியே கத்திக்கிற தெரியல உங்களுக்கு.
நாய் கட்டுறவன்.
என்ன சொல்லிக்கிற? மெட்டில் தலைய. ஐயோ, ஐயோ, குச்சியில் கூடு நானு.
டேய்
காண்டு கட்டி ஏத்திட்டா. எஜமா, எஜமா, அங்க யாரோ கரண்டி வச்சுக்கிறாங்க.
சாவுடா. அடுப்பு வச்சுக்கிறாங்க.
சொல்லுவாங்க.
டேய் டேய், ஆமா, எனக்கு திருமணமாகி 21 ஆண்டு காலமாக புத்தி சந்தானம் இல்லை என்று மன வேரோடு இருந்தேன்.
கரண்ட், கரண்ட். ஏய் ஏய், ஆ ஆ ஆ ஆ, சக்தி ஓடி.
ஏண்டா, நான் வரக்கூடிய அந்த அன்னை ஆதிபராசக்தி அகிலாண்ட கோடி பிரம்ம நாயகி அன்னை ஒரு துத்துதான் அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்தது.
ஆ ஓ, பெண் குட்டியோ, பெண் குட்டி.
மலையாளம் நம்ம
ஏய், என்னதாப்பா உள்ள என்ன பாப்பா பேசுறீங்க?
டேய், அழகான ஒரு பெண் குழந்தை.
அதாங்க மலையாளம் பெண் குட்டி தானே?
டேய், மலையாளம்
ஆ, மலையாளம் அறியுமோ? நான் மலையாளம் அறியும்.
எப்படி?
ஆ, மலையாளம் அறியும், உருளைக்கிழங்கு அறியும், கருணைக்கிழங்கு அறியும், பீட்ரூட் அறியும், வெங்காய தக்காளி அறியும், பிசாய்க்கு அருமலை கையும் அறியும்.
ஐயோ, அப்படி
எரியுதே. எரியுதே. ஏய், அம்மா, டேய், அந்த பிள்ளைங்க அந்த கிசாவுக்கு கொடுத்தாங்க.
ஏய், அவரே சொல்ற பெட்ரோல்.
அம்மா, மேல பெட்டிக்காரு, மித்தக்கார், தாளுக்கார் 3 பேர் தவிர நாங்க எல்லாம் கும்பலோட போயிருப்போம் எச்சுன்னு.
யா ஏண்டா
அம்மா, ஒரு ஊர்ல இருந்து எடுத்தா இவர் தான் வாத்தியார், கம்பெனி வாத்தியார். ஓம் போறதுக்கு எல்லாத்தையும் தான் போய் சம்பளம் தான் கொடுத்தாங்க. எண்ணெய் தேங்காய் நல்லெண்ணெய் தான் கொடுத்தாங்க. காலி வச கடை சொல்லிட்டு 1/2 லிட்டர் வாட்டர் கேன்ல பெட்ரோலா பெட்ரோல் வாங்கி வந்து வச்சுக்கிறாங்க. பார்த்து 1/2 லிட்டர் வாட்டர் கேன்ல இப்போ ஓம் போறதுக்கு வழுக்கு ஏத்துறதுக்கு கிசால
என்னவா?
நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் ஏறுன்னு தேங்காய் எண்ணெய் ஊத்துறான் பார்த்து, சரி பத்தாத்துக்கு நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊத்துலான்னு சொல்லிட்டு என்ன பண்ணா நேரமா பெட்ரோல் பாட்டில் போய் கை வச்சுக்கிறான். இது பெட்ரோல் ஏது நல்லெண்ணெய் எதுன்னு தெரியாது மெட்டலுங்க. அம்மா, ஆள் மூடி இதுல வேற மோந்து வேற பார்த்தாரு. என்ன என்னன்னு பார்த்து மோந்து பார்த்துட்டு எம்மா மூடி திறந்து அந்த வழுக்கு கிட்ட இருந்து ஊத்துறது தான் ரொம்ப வாட்டுக்கட்டு பூச்சிச்சு பாரு. ஒருத்தன் தான் ஈத்துக்கிறான் ஒரு காலையா. அம்மா, அது மாதிரி இந்த பக்கம் ஏற்றி சூத்தாள் நவுந்துக்கிறான். ஒரு 5 பேர் கொஞ்சம் இப்படி.
விடு வாய்.
அவன் என்றால்
விடு வாய்.
வாயா.
ஆ? ஓ, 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 ஹோய்.
அந்த அன்னை ஆதிபர சக்தி அருளாபுரத்தின் மகள், என்னுடைய மகளுக்கு நளாயினி சார். நளாயினி.
அருமையான பேருங்க உன் பொண்ணுக்கு. உன் பொண்ணுக்கு அருமையான பேரு. நொலாயினி.
டேய், நளாயினி.
நளாயினி.
டேய், என் மகளுக்கு நளாயினி பெயர் வைத்து செல்வ சிறப்பு வந்து என் மகள் நளாயினியோ கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் விட்டார். கால காலத்திலே அவளுக்கு ஒரு திருமணம் செய்து கொண்டார். திருமண பேச்செடுத்தால் வேண்டாம், வேண்டாம் சொல்றார்.
ஆமாங்க.
என்ன காரணம்?
புரியவில்லை, தெரியவில்லை.
டேய், அன்னவனுக்கு ஒரு சுயம்வரம் நடத்தினேன்.
ஓஹோ.
அந்த சுயம்வரத்திலே அவனி 56 தேசத்து மன்னர்கள் வந்தார்கள்.
சுயம்வரத்திலே வந்தார்கள்.
அனைவரையும் பிடிக்கவில்லை என்று
அவமரியாதைப்படுத்தி விட்டார். ஆஹா.
அசிங்கப்படுத்தி அனுப்பிவிட்டார்.
ஆமாங்க.
அவள் மனதுக்குள் என்னதான் நினைத்துக் கொண்டிருக்கிறாள்?
ஓஹோ.
ஒன்றுமே எதற்காக இப்படி செய்கிறாள்?
புரியவில்லை, தெரியவில்லை. செய்கிறாள்.
தெரிந்து கொள்ள முடியவில்லை.
தெரியவில்லை.
இருந்தாலும் என்னுடைய மனைவிக்கு தமயந்தி.
தமயந்தி.
பார்க்க வேண்டும்.
புறப்படுங்க.